பழனியில் தைப்பூசத்தின் முக்கிய நிகழ்வான தைப்பூச தேரோட்டம் இன்று நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா அரோகரா என்ற கோஷமிட்டபடி தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். அறுபடை வீடுகளின் மூன்றாம் படை வீடான பழனியில் தைப்பூச திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் நடைபெறும் தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. ஊர் கோவிலான பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் முன்னதாக அருள்மிகு முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை சமேதராக தேரேறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து மாலை 4:30 மணியளவில் துவங்கிய தேரோட்டம் 4 ரத வீதிகளிலும் வலம் வந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து திருத்தேரை இழுத்தனர். வள்ளி தெய்வானையை சமேதராக தேரில் எழுந்தருளிய அருள்மிகு முத்துக்குமார சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தேரோட்டத்தில் பழனி கோவிலில் இணை ஆணையர் மாரிமுத்து, அரசு அதிகாரிகள், பழனி நகர முக்கிய பிரமுகர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தினமுல்லை செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் மதுரை வீரனுடன் பழனி செய்தியாளர் மணிகண்டன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.